நான் எப்பவுமே ஜாலியா இருக்கிறேன் அப்படின்னு பேசுவ மேடையில பெரியாருடைய தொண்டனாக இருப்பது மட்டுமே ஏன்னா ஏன் இன்னைக்கு நான் வந்து அந்த ட்ராக் எடுத்து பேசணும்னு ஆசைப்படுறேன்னா இன்னைக்கு யூடியூப் அங்க இங்க எங்க பார்த்தாலும் மகிழ்ச்சியோடு இருப்பது எப்படி இது சம்பந்தமான யூடியூப் வந்து எக்கச்சக்கமா வந்துட்டு இருக்குது சோசியல் மீடியால அப்ப எல்லாருமே மகிழ்ச்சியை நோக்கி அலைகிறாங்க நான் என்னுடைய தனிப்பட்ட எக்ஸ்பீரியன்ஸ் சொல்றேன் நீங்க மகிழ்ச்சியோடு இருக்கணும்னா கடவுள் என்ற கற்பனை உட்பட விதமான மூட நம்பிக்கையும் இல்லாமல் இருந்தால்தான் மகிழ்ச்சியா இருக்க முடியும் சாஸ்திர சடங்கு சம்பிரதாய எந்த பண்பாடு கலாச்சார நாகரிகம் கூட உடன்பாடு கொண்டுகிட்டு இருக்கிறான் பாலஸ்தீனத்து மேல கொண்டு போட்டு பண்பாடு கலாச்சார நாகரிகம் மேல வளர்ந்துருச்சா என்ன வந்து உடை அணிஞ்சுக்கிறது மட்டும்தான் பண்பாடு கலாச்சார நாகரீகமா என்னைக்கு ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை கொல்லாம இருக்கிறான் அன்னைக்கு தான் பண்பாடு கலாச்சார நாகரிகம் வளர்ந்ததாக அர்த்தம் அது வரைக்கும் அது மலர்ந்ததாக அர்த்தம் இல்லை எனக்கு வந்து இங்க இன்னொரு ஒரு ஒரு விஷயம் நான் நடிக்க நான் ஒரு பத்து வயசுல இருந்து தீவிரமான மக்கள் தலைவர் எம்ஜிஆர் உடைய ரசிகர் அவருடைய படங்கள்ல எல்லாமே பகுத்தறிவு சிந்தனைகள் நிறைய இருக்கும் அவர் கடவுளை பற்றி பாடியிருக்காரு ஆனா அவருடைய படங்கள்ல பாத்தீங்கன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் போன்ற பாடகர்கள் வசன வரிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய வந்து உன்ன சொல்ல போனால் சிந்தனைகள் அதிகமா இருக்கு பொது உடைமை சம்பந்தப்பட்ட சிந்தனைகள் அவருடைய படங்கள்ல நிறைய இருக்கும் அந்த வகையில் இவர் பெரிய தீவிரமான எம்ஜிஆர் ரசிகர் பிரபாகனா தெரியாது அப்புறம் வந்து பக்காவாக அப்புறம் மாதிரியே நடிச்சு காட்டு என்கிட்ட அப்படி இருக்கையில் வந்து அதுலருந்து விலையை வந்த நானுக்கு மிச்சம் மீறி இருந்த ஒரே ஐட்டம் வந்து இந்த கடவுள் அப்படிங்கிற ஒரு கற்பனை கருத்துகள் தான் அது ஒண்ணுதான் பெண்டிங்காக இருந்தது அதுல இருந்து என்ன வெளியே கொண்டு வந்தவர் வேலு பிரபாரி சார் தான் அதனால இன்னைக்கு வரைக்கும் ரொம்ப வாழ்க்கையில எவ்வளவோ கஷ்டம் எனக்கும் கூட கஷ்டங்கள் தனி மனித வாழ்க்கையில் எனக்கும் இருக்குது பொருளாதார சார்ந்த இல்ல அதெல்லாம் நல்லபடியா இருக்கிற ஒன்றும் பிரச்சனை இல்ல அது நான் சொன்ன மாதிரி நம்ம தோழர் மாறன் அவர்கள் ப்ளூ சட்ட மாறன் சொன்ன மாதிரி அதெல்லாம் மேக்க நடந்து இருக்கே ஒரு வாய் தருங்களா புரட்சித்தவன் பேர் மட்டும் வச்சுக்கார் தயவுசெய்து அந்த பட்டத்துக்கு நான் எந்த வகையில தகுதியானவன் இல்லை முரசுங்கிறது கொஞ்சம் நியாயம் அந்த முரசும் கூட தொடர்ந்து கொட்டிக்கிட்டே இருக்காது அப்பப்ப ஆஃப் பண்ணிக்கணும் எங்க ஆஃப் பண்ணும் எங்க தெரியும் இருந்தாலும் பெரியாரிய மேடைகள்ல தொடர்ந்து வந்து நான் இந்த பக்கம்தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதுக்கான ஒரு முயற்சி தான் எப்பவுமே நடந்துட்டு இருக்கோம் அப்போ பிக் பாக்கெட்னு ஒரு என்னுடைய மிக நெருங்கிய நண்பர் பாலுன்னு சொல்லிட்டு அவர் நிறைய வெற்றி படங்கள் எடுத்திருக்காரு சின்ன தம்பி அப்படி அந்த மாதிரி படங்கள் நிறைய விஜயகாந்தை வச்சு சரத்குமார் இந்த பிக் பாக்கெட் நடிக்கிறதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இந்த பிக் பாக்கெட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல அமெரிக்காவில என் தங்கச்சி இருக்கிறாங்க அங்கே போயிருந்தேன் அங்கே போயிட்டு சிகாகோல இருந்துட்டு நயாகரா வாட்டர் ஃபால்ஸுக்கு போற வழியில ஒரு சின்ன கிராமம் இதாங்க தாமஸ் ஆல்வாடிசன் பிறந்த ஊர் அப்படின்னாங்க அதனாட பார்த்துட்டு போல அவர்தான் சினிமாவை கண்டுபிடிச்சாங்க அதில் இப்போ பெரிய கான்ட்ரவர்சி இருக்குது அவர் கண்டுபிடிக்கல லூயி பிரதர்ஸ்ங்கிறாங்க என்னமோன்னு சரி தாமஸ் ஆல்வாடிசன்ங்கிறது சினிமாக்கு வந்து ஒரு ஆரம்பிச்சு வச்சவர் அப்படிங்கிற முறையில அவருடைய கிராமத்துக்கு போனா ரொம்ப சின்ன கிராமம் அதுல அவருடைய கண்டுபிடிப்புகள் எல்லாம் இருக்குது அவருடைய சிலை சிலை ஒண்ணு வச்சிருக்காங்க இதெல்லாம் பார்த்துட்டு ஒரு நன்றியோட பார்த்துட்டு அப்பா நம்ம சோறுதுங்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் அப்பா அப்படின்னு ஒரு சந்தோஷத்துல நயாகரா போயிட்டு வந்தேன் இது எண்பத்தேழு எண்பத்தெட்டு இந்த பிக் பாக்கெட்டு வந்து கேமராக்கு வழக்கம் போட தேங்காய் சுத்துறாங்க சுத்தணும்னா பிரபா சார் வந்து யோ கொஞ்சம் தள்ளி நின்று சுத்துங்கப்பா போக லென்ஸ்ல அடிச்சிட்டா படம் சரியா வராதுப்பா அப்படின்னாரு சரி எங்கடா ஒரு டைப் ஆஃப் சொல்லிட்டு ஷார்ட்டுக்கு நடுவில் என்ன பிரபாகர் சார் அப்படின்னா சார் கேமரா கண்டுபிடிச்சி தாமஸ் ஆல்வா அடிஷன் பிறந்த ஊரில் தென்னமரமே கிடையாது சார் அவன் கண்டுபிடிச்சனுப்புனா இங்கே வந்து தேங்காயை சுற்றுறாங்க சார் ஏதாச்சும் ஒரு பிளம்ஸோ பேரிக்காயோ ஆப்பிளோ சுற்றுனா நியாயமாக இருக்கு சார் எனக்கு போன வருஷம் தான் அந்த ஆள் பிறந்த ஊருக்கு போனோம் அங்கே தென்னமரம் இல்லை கரெக்டாக இவர் ஏதோ ஒரு விளையாட்டுக்கு சொல்லிக்கிறார் அதுக்கப்புறம் பிரபாகர் சார்கிட்ட உட்காந்து ஷூட்டிங்கு கேப்பில் வந்து இதை பற்றியெல்லாம் பேச ஆரம்பித்தேன் பேச ஆரம்பிக்கல எனக்கு வந்து ஐயா பெரியாருடைய அவர் பேசுனது எல்லாம் தொகுப்பாக கடவுள்னு ஒரு சின்ன புத்தகம் ஐயா இருக்கு இல்லைங்களா தலைப்பு கடவுள் அதனால தான் இந்த படத்துக்கு கடவுள்னு பேர் வச்சுருப்பான்னு நினைக்கிறேன் கடவுள் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை என்கிட்ட கொடுத்து நீங்கள் படித்து பாருங்கள் சத்யராஜ் சார் படித்து பார்த்துட்டு நீங்கள் என்னென்னு டிசைட் பண்ணுங்கள் அப்படின்னாரு படித்தேன் படித்து ஒரு ரெண்டு மூணு நாள் கொஞ்சம் குழப்பத்திலே இருந்தேன் என்ன நம்ம பிஸ்னஸ் பார்ட்னர் ஆச்சு ஏய் இப்போ பல வருஷமா எனக்கு பிஸ்னஸ் பார்ட்னர் படிச்சையில் பாஸ் பண்ணால் மொட்டை அடிச்சிருக்கேன் அதில் வந்து சும்மா பாஸ் ஆனால் மருதமலை மட்டும் என்ன எங்கள் ஊருக்கு பக்கம் கோயம்புத்தூர்லேருந்து கொஞ்சம் டக்குன்னு போயிடலாம் அறுபது மார்க் வாங்க மேலே வாங்கினா மருதமலை அண்டு பழனி நிறைய வாங்கினா மருதமலை பழனி திருப்பதி இப்படி எல்லாம் டீல் பேசியிருக்கிறோம் அப்போ நான் நடித்த படம் ஒன்றா உனக்கு இது பண்ணுறேன் அது நல்லா பேசி நம்ம ஒரு பிசினஸ் பார்ட்னர் டக்குன்னு வந்து யாரோ ஒரு தாடி வச்சுட்டு ஒரு பெரியவர் சொன்னாருங்க இருக்கா இல்லன்னு சொன்னா நைட் தூங்கும்போது வந்து கண்ணை குத்திட்டு எங்கப்பா போறது அப்படிங்கிற ஒரு பயம் படிச்சுட்டு ஒரு ரெண்டு நாள் யோசிச்சு பார்த்தேன் யோசிச்சு பார்த்தோன்னா சுத்தமா கடவுள் நம்பிக்கை போயிருச்சுங்க இந்த கடவுள் நம்பிக்கை போயிருச்சுன்னு பேசியில் வந்து நம்ம ஏதோ குறிப்பிட்ட மரத்தை பத்தி சொல்றதா எல்லாரும் நினச்சிக்கிறாங்க இப்போ கூட ரீசண்டா என் மேலே அப்படி ஒரு சில பேர் ஃபீல் பண்றாங்க எனக்கு வந்து கடவுள் இல்லைன்னா எந்த மரத்தை சேர்ந்த கடவுள் மேலே நம்பிக்கை இல்லை அவ்வளவுதான் அது மாதிரி வந்து இந்த குறிப்பிட்ட மரத்தை சேர்ந்த கடவுள் அப்படியெல்லாம் கிடையாது எந்த கடவுள் மேலே எனக்கு நம்பிக்கை இல்லை இப்போதுல இருந்து வெளியே வந்தோன்ன வாழ்க்கை வந்து ரொம்ப இலகுவா இருக்குது அதுதான் வந்து தொடர் விடுதலை ராஜேந்திரன் அவர்கள் சொன்னாங்க எந்த கன்ஃபியூஷனுமே இல்லை நல்ல நாள் கெட்ட நாள் ராகால யமகண்டா அஷ்டமி நோன்பு குட் ஃப்ரைடே பேட் ஃப்ரைடே பதிமூணாம் நம்பரு எட்டாம் நம்பர் இது எதுவுமே இல்லைங்க எதுவுமே இல்லாத போது லைஃப் வந்து ரொம்ப ஜாலியா இருக்குது நான் அதான் சொல்லுவேன் நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்க்குறவனுக்கு நல்ல நேரம் கெட்ட நேரத்து மேலதான் நம்பிக்கை இருக்கொள்ளிய கடவுள் மேல் நம்பிக்கை கடவுள் மேல் நம்பிக்கை இருந்தா நல்ல நேரம் கெட்ட நேரமே பார்க்க மாட்டான் அது மாதிரி லைஃப் ரொம்ப ஃப்ரீயா இருக்கிறது காரணமே வந்து நான் வந்து பெரியாரின் தொண்டனாக இருப்பதால் தான் இன்னைக்கு வந்து அதை இன்னைக்கு வந்து அவர் வந்து சமூக விடுதலைக்காக பாடுபடுறாரு ஜாதி மத ஏற்றத்தாழ்வு ஒழிக்கிறதுக்காக தந்தை பெரியாருடைய தொண்டர்கள் பாடுபடுறாங்க பெண் விடுதலைக்காக பாடுபடுறாங்க இதெல்லாம் வந்து இவங்களை மாதிரி பெரும் தொண்டர்கள் பாடுபட்டோம் இந்த மாதிரி ஒரு சராசரி மனுஷன் நல்ல சுயநலத்தோட வாழ்றவனுக்கு நம்மளுக்கு ஒரே குறிக்கோள் தாங்க இருக்கு வாழ்க்கையில ஜாலியா இருக்கணும் அதுதான் நம்மளுடைய குறிக்கோள் ஜாலியா இருக்கணும்னா எந்த மூட நம்பிக்கை இல்லாத ஜாலியா இருக்கு ஆகவே தயவுசெய்து யூடியூப்ல பாக்குறவங்க நீங்க சந்தோஷமா இருக்கிறக்காவது ஒரு பகுத்தறிவாளரா இருங்க வேற இருக்கா வேண்டாம் சமூகத்தை திருத்தறதுக்கு சமூகத்தை பாடுபடுறது சமூகத்துக்காக பாடுபடுறதுக்கு அவங்க எல்லாம் பண்ணிட்டாங்க நம்மளுக்கு ஏங்க அந்த வேலை நம்மள மாதிரி ஒரு சாதாரண மனுஷன் சந்தோஷமா ஜாலியா எந்த குழப்பமும் இல்லாம இருக்கணும் ஒண்ணும் இல்ல நம்ம நடிக்கிற ஒரு படம் அந்த படம் ஓடலன்னு சொல்லி வருத்தப்படுறோம் இல்ல ரிலீஸ் ஆன அன்னைக்கு அதே படத்தை நீ மூணு மாசம் கழிச்சு போட்டு இத்தனை நாள் ஓடுந்தே பெருசு நமக்கு தோணும் அந்த மாதிரி ஒரு படத்தை எடுத்துட்டு ஏன் ஏன் இந்த கவுண்ட என்ன மாதிரி நீ பெடல் போட்டீங்கன்னா ஏ எப்படி ஓடும் அந்த படம் நீ மறுபடியும் படத்தை தான் பார்த்த அந்த படம் ஆகையினால் வந்து நீ வந்து கடவுள் கிட்ட வேண்டிக்கிறது எப்படின்னா ஒரு வார்த்தை இடையில போடுவோம் எப்படியாவது எப்படியாவது பரீட்சையில பாஸ் பண்ணுவோம் படிச்சா பாஸ் பண்ணுவேன் எப்படியாவது வியாபாரத்துல லாபம் வரணும் நல்லபடியா கவனிச்சுன்னா லாபம் வரும் எப்படியாச்சும் என் படம் ஓடணும் நல்லா எடுத்தா ஓடியா இதை எடுக்கலையே அப்புறம் அப்படியே ஒரு தெளிவான சிந்தனை வந்து ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கான ஒரு விஷயம் ஏன் சொல்றேன்னா வேலு பிரபா சாருக்கு நான் போன் பண்றேன் இப்படி ஹாஸ்பிடல்ல அட்மிட் பண்ணிட்டாங்கன்னு சொன்னா அவருடைய நம்பர் இருந்தது ஃபோன் பண்ண போன் பண்ண நம்ம பொதுவா இந்த மாதிரி ஹாஸ்பிடல்ல இருக்கிறவங்களுக்கு ஒரு ஆறுதலா ரெண்டு வார்த்தை சொல்லலாம்னு ஒரு தைரியம் சொல்றதுக்காக பேசுவோம் இல்லையா பிரபா சார் நம்ம உதாரணமே என்ன சொல்வோம் இப்படித்தான் எங்க பெரிய பாக்கு மூணு தடவை பைபாஸ் நடந்துருக்குது அவங்களுக்கு ரெண்டு தடவை நடந்திருக்குது எல்லாம் ஜாலியா இப்ப வாக்கிங் போயிட்டு சுத்திட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லாங்கிறதுக்காக போன் பண்ணி அவர் வந்து மனசை தேக்குறதுக்காக போன் பண்றேன் பிரபா சார் பிரபா சார் கொஞ்சம் தைரியமா இருக்கும்ன சார் எனக்கு என்ன சார் நான் வந்த வேலை நான் வந்து பிறந்ததுக்கு தந்தை பெரியாருடைய கருத்துக்களை எவ்வளவு பரப்ப முடியுமோ அவ்வளவு பரப்பியாச்சு சார் என்னால முடிஞ்சாலும் பண்ணியாச்சு சார் இனி என்ன சார் இருந்த என்ன போனானு சார் சந்தோஷமா போவோம் சார் அப்படின்னாரு ஆடிட்டு நான் என்னடா இந்த மனுஷன் வந்து சர்ஜரிக்கு போறாரு இல்ல வேற எங்க தியேட்டர் சினிமா பார்க்க போறாரா இவ்வளவு தைரியமா இருக்காரு அப்படின்னா அந்த தெளிவுக்கு காரணம் வந்து மூட நம்பிக்கை இல்லாத ஒரு மனதுக்கு சொந்தக்காரர் இருக்கிறது அவருடைய கடவுள் படத்து கருத்தை தான் வந்து நீங்க சொல்லிட்டீங்க ஆமீர் கான் வந்து பி கேன்னு பண்ணுறது வந்து அந்த டீம்ல இருந்து இவர்கிட்ட வந்து பேசிட்டு போனாங்க அப்படிங்கிறாங்க இப்போ இப்போ நம்மளுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான கடமை இருக்குது வேலுப்பிரபார் சாருடைய கனவுகளை நனவாக்குவதற்கான கடமைகள் என்னன்னா இன்னைக்கு நம்ம சங்ககிரி ராஜ்குமார் அவர்கள் வெங்காயம் படத்து டைரக்டர் நம்ம தோழர் உலசட்டை மாணன் மாதிரி எல்லாம் நான் என்ன சொல்றேன்னா இன்னைக்கு வந்து உண்மையிலேயே சென்சார் ரொம்ப கெடுபிடி ஆகிடுச்சி நம்ம நினச்சதை வந்து சினிமாவில் சொல்றதுங்கிறது வந்து ரொம்ப கஷ்டம் சென்சாராகி நெட்ஃப்ளிக்ஸில் வந்து அன்னபூர்ணி படத்தை தூக்குறாங்க அப்போது நம்ம இந்த சோசியல் மீடியா மூலமாக தான் இந்த பகுத்தறிவு சிந்தனைகளை பரப்பக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறோம் ஆனால் இன்னைக்கு நம்ம ஆளுகள்லாம் டீமுகள்லாம் சூப்பராக ரெடியாகி யூடியூப் சேனல்ல வந்து பின்னி பெடல் எடுக்கிறாங்க அது விவாத மேடையெல்லாம் போய் உட்கார்ந்தாங்க வச்சுங்க நம்ம தோழர் மரிவதன் மாதிரி ஆளுகள்லாம் ஒன்னு பேசுறதுக்கே வழி இல்ல அந்த மாதிரி வந்து இன்னைக்கு இளம் பெரியாரிஸ்டுகள் ரொம்ப யூத்தா நிறைய பேர் களத்தில் இறங்கிட்டாங்க அதனால வந்து இந்த சினிமா மீடியாவையும் தாண்டி இந்த சோசியல் மீடியாவை வந்து நம்ம பலமா கைப்பற்றி என்ன அதுக்கு சென்சார் கிடையாதுன்னு நினைக்கிறேன் இல்லையா கிடையாது அந்த சோசியல் மீடியா மூலமா வந்து ஐயாவினுடைய கருத்துக்களை மிகப்பெரிய அளவில் சொல்ற கொண்டு போகணும் என்னுடைய என்னுடைய முறையில் வந்து நான் ஐயாவின் கருத்துக்களை இப்படித்தான் சொல்றேன் நீங்க வாழ்க்கையில மகிழ்ச்சியா இருக்கணும்னா தெளிவான சிந்தனை தேவை தெளிவான சிந்தனை தேவைன்னா எந்த விதமான மூட நம்பிக்கையும் இல்லாம இருக்கணும் எந்த விதமான மூட நம்பிக்கையும் இல்லாம இருக்கணும்னா நீங்க ஒரு பெரிய இருந்தா தான் முடியும் அதனால சுயநலமாக கருதினாலும் கூட நீங்கள் வந்து ஒரு பெரிய இருந்தா இருந்தால் வாழ்க்கையில் மகிழ்ச்சியா இருக்கலாம் அந்த பாதையை எனக்கு போட்டு எனக்கு போட்டுக் கொடுத்த என்னுடைய அன்பு தம்பி அவர் என்ன விட ரெண்டு வயசு சின்னவர் வேலு பிரபாகரனுக்கு இந்த நேரத்துல அவருடைய குடும்பத்தாருக்கும் சேர்ந்து என்னுடைய அனுதாபங்களை தெரிவிச்சுக்கிறேன்